ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த ஒரே ஒரு பொருள் கலந்த இந்த சிவப்பு நிற மூட்டையை மட்டும் உன்னுடைய வீட்டு நிலைவாசல்ல இந்த ஒரு நாள்ல நீ கட்டிவிடு. நிச்சயமா நீ நினைத்தது எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைக்கும். தெய்வீக சக்தியும் உன் வீட்டுல வந்து குடியேறும் அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா ஒரு பக்தரிடம் கூறியிருக்கிறார். அந்த பக்தர் இதனை கேட்டு செய்து பார்த்து அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு மாற்றத்தை பற்றி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்க. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. அதுவும் கார்த்திகை விரதமும் நவமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வீட்டுல நீங்க இந்த சிவப்பு நிற மூட்டையை மட்டும் கட்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிவப்பு நிற மூட்டை அப்படிங்கிறது வெறும் சாதாரண மூட்டையை கருதப்பட போவது கிடையாது. இந்த ஒரு மூட்டைக்குள்ள நம்ம வைத்திருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் நம்முடைய வீட்டிற்குள்ளேயும் தேவையில்லாமல் ஏற்படுகின்ற கெட்ட எண்ணங்கள், குடும்ப சண்டைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு இதாக இந்த ஒரு செயலானது நிச்சயமாக இருக்கும். எனவே தவறாம இதை நீங்க செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். காஞ்சி மகான் அவர்கள் கூறும் பொழுது, ஒரு வீடு அது வெறும் வாசல் மட்டும் கிடையாது, வெறும் கதவு மட்டும் கிடையாது, அது சக்தி நுழையக்கூடிய ஒரு இடமாக கருதப்பட்டு வருகிறது. அதிர்ஷ்டம் நிற்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது நம்முடைய வீட்டு நிலைவாசல் தான். தீய சக்தியில தடுக்கப்படக்கூடிய இடமும் அதுதான். எனவே இந்த ஒரு செயலை நீங்க செய்ய செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு நாள்ல செய்யுங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். ஜனவரி இருபத்தி ஏழு கார்த்திகை விரதமும் நவமி திதியும் இந்த ஒரு நாள்ல நீ இதை பண்ணும் பொழுது பெரிய ஒரு நம்பிக்கையும் பெரிய அளவுல இதனுடைய சக்தியும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது விளங்கும். எனவே இந்த ஒரு நாள்ல நீ இதை செய்து பாரு, நிச்சயம் அது பெரிய அளவுல உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வீட்டு நிலைவாசல்ல சில பொருட்களை கட்டணும் அப்படின்னா அது அலங்காரங்கள் கிடையாது, அது நம்முடைய ஆன்மீக கவசம். அது நம்முடைய வீட்டிற்கும் நமக்கும் பயன்பாடா இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசம். அப்படிப்பட்ட பாதுகாப்பு கவசத்தை தான் நம்ம இந்த ஒரு நாள்ல நம்முடைய வீட்டு நிலைவாசல்ல கட்ட போறோம். நீங்களும் இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டுங்க. நிச்சயமா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும். நம்ம வீட்டுக்குள் எல்லா வாசல் வழியாகத்தான் நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. வீட்டுக்குள்ள அது தெய்வ சக்தியாக இருந்தாலும் சரி, தீய சக்தியாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் நம்முடைய வீட்டிற்கு உள்ள வரணும் அப்படின்னா அது வாசல் கதவு நிலைவாசல் வழியாகத்தான் நிச்சயமா வரணும். அது நல்ல சக்தியாகவும் இருக்கும், கெட்ட சக்தியாகவும் இருக்கும். அதனாலதான் நம்முடைய பழங்காலத்துல பெரியவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, வாசல் சுத்தமாக இருந்தா தான் வீட்டுக்குள்ள பிரச்சனையானது நிலைக்காது. கார்த்திகை அப்படிங்கிறது தீப சக்தி, நவமி அப்படிங்கிறது அம்மனுடைய முழு சக்தி கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாள்ல நம்முடைய வாசலை நம்ம பாதுகாத்தோம் அப்படின்னா வீடு முழுவதும் பாதுகாப்பு ஏற்படும். இதனால வீட்டுல எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வாசலை நம்ம சுத்தமா வச்சிருக்கிறதுக்கான ஒரு அர்த்தமா விளங்கும் அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார்.
அப்படிப்பட்ட வாசல்ல கட்ட வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் என்னென்னவென்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக வேப்பிலை. இந்த வேப்பிலையை நீங்க அந்த சிவப்பு நிற துணிக்குள் வைக்கணும். அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இறுதியாக கூறுகிறேன். முதலாவதாக வேப்பிலை. எதிர்மறைய சக்திகளை விரட்டுவதற்காக இந்த வேப்பிலையை நம்ம நம்முடைய நீட்டு நிலைவாசல்ல கட்ட போறோம். இது நவதுர்க்கையின் ஆயுத சக்தியாக இருக்கும். இதை நம்ம எப்படி கட்டணும் அப்படின்னா ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையில எடுத்துக்கிடணும். வேப்பிலையை ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையில எடுத்துக்கொண்டு ஒரே ஒரு மஞ்சள் நூல் அல்லது சிவப்பு நூலை கொண்டு அதை நம்ம அந்த வேலு அந்த ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கையில இருக்கக்கூடிய வேப்பிலைகளை அந்த சிவப்பு அல்லது மஞ்சள் நூல்ல கோர்த்து அதனுடைய வாசலோட கதவு இருக்குல்லவா, கதவின் வலது பக்கம் நம்ம கட்டி விடணும். வேப்பிலையை கதவு மேல் அல்லது கதவின் கைப்பிடி அருகில நம்ம வந்து கட்டலாம். இப்படி கெட்டும் பொழுது நம்முடைய கண் திருஷ்டி, காரணம் தெரியாத பிரச்சனைகள், வீட்டில் நிலைக்கக்கூடிய கனத்த உணர்வு அனைத்தும் நம்மளை விட்டு விலகுமாம். மெல்ல மெல்ல நம்மளை விட்டு விலகச் செல்லுமாம். எனவே இந்த ஒரு வேப்பிலையை மஞ்சள் நிறத்திலேயோ இல்லைன்னா சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய நூல்ல கோர்த்து அதுக்கப்புறமா அது உங்க வீட்டு நிலைவாசல்ல எப்படியாவது கட்டி விடுங்கள். இரண்டாவதாக மஞ்சள் கிழங்கு. இந்த மஞ்சள் கிழங்கு அப்படிங்கிறது இதுவும் அம்பாளுடைய ஒரு மறு உருவமா கருதப்பட்டு வருகிறது. செழிப்பும் நம்முடைய வீட்டில் நிலை நிலைநாட்டுவதற்கும் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கவும் இந்த மஞ்சள் கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். இது மஞ்சள் கிழங்காக இருந்தாலும் சரி, மஞ்சள் கட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டில் எது இருக்கிறதோ அதை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அந்த இரண்டுல எதுவாக இருந்தாலும் போதுமானது. ஆனா மஞ்சள் கட்டி அல்லது மஞ்சள் கிழங்கு நிச்சயமாக இருக்கணும். மஞ்சள் நூல்ல கட்டிக்கோங்க. மஞ்சள் நூல்ல இந்த மஞ்சள் கட்டியவோ இல்லைன்னா மஞ்சள் கிழங்கையோ நீங்க மஞ்சள் நிற நூல்ல கட்டி கொண்டு வேப்பிலையுடன் சேர்த்து இதனை வந்து கட்டலாம். இல்லைன்னா இதுல தனியாகவும் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள் கட்டலாம். இது உங்க வீட்டுல நீங்க கட்டும் பொழுது வீட்டுக்குள் அம்மன் அருளை நிலைநிறுத்தும். அம்மன் உங்களுடைய வீட்டை விட்டு எங்குமே செல்ல மாட்டாங்க. அம்மனுடைய அருள் உங்களுடைய வீட்டிற்கு பரிபூரணமாக கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் உங்களுடைய வீட்டிற்குள் வராது. முக்கியமா தீய சக்திகள் எதுவும் உங்களுடைய வீட்டிற்குள் அண்டாமல் பாதுகாத்துக் கொள்ளுமாம். பெண்களுக்கு சிறப்பு பாதுகாப்பை இது ஏற்படுத்தி கொடுக்குமாம். எங்கு சென்றாலும் பெண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாது. குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாம இது நிச்சயமா உங்களுடன் இருந்து நிச்சயமாக ஒரு வழியை பெண்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அடுத்ததாக எலுமிச்சை, அதனுடன் மிளகாய். இதை நீங்க மூன்றாவதா கட்டணும். இது ஒரு பழமையான பரிகாரம். எந்த விதமான நல்ல காரியங்களுக்கும் இதை செஞ்சுட்டு தான் அந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் தான் இது. இதையும் நீங்க மஞ்சள் நூல்ல கோர்த்து கொள்ளலாம். கோர்த்து உங்களுடைய வாசல்ல நீங்க வெளிப்புறத்துல கட்டலாம். இதனுடைய சக்தி என்ன அப்படின்னா கண் திருஷ்டி, பொறாமை, தீய பார்வை, எதிர்மறை எண்ணங்கள் இது அனைத்தையும் உங்களுடைய வாசலுக்குள் நுழையவே விடாது. உங்களுடைய வாசலிலே இது அனைத்தையுமே தடுத்து நிறுத்திவிடும். இதை வாரம் ஒரு முறைன்னு நீங்க மாத்தி மாத்தி கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கு கூட நிச்சயமாக ஒரு தீர்வானது கிடைக்கும். அடுத்ததாக சாம்பிராணி. ஒரு சிறிய துணியில சாம்பிராணி அல்லது குங்கிலியம் குங் குங்கிலியம்னு கூறுவாங்க, அது கடைகள்ல கிடைக்கும். அப்படிப்பட்ட இதையும் சிறிதளவு வைத்துக்கோங்க. வைத்து இதனையும் நீங்க உங்களுடைய வாசல்ல கட்டலாம். இது வாசலுக்கு அருகில நீங்க கட்டி வைக்கலாம், இல்லைன்னா கதவுக்கு மேல் பகுதியில கூட நீங்க இதை வைக்கலாம். இதை நீங்க கட்டும் பொழுது உங்களுடைய வீட்டுல வாசல் சூழலை நிச்சயமாக சுத்தமாக்கி விடும். அது மட்டும் இல்லாம தெய்வீக வாசனையை உங்க வீடு முழுவதும் நிலைத்து இருக்க வைக்க சொல்லும். இதை நீங்க கட்டும் பொழுது எதை எந்த ஒரு பொருளை நீங்க கட்டும் பொழுதும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிக்கொண்டே கட்டணும். வாசல்ல கட்டும் பொழுது மனதில் அல்லது மெதுவாக யாருக்கும் கேட்காத வகையில் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். ஓம் சக்தியே நமக, ஓம் முருகா சரணம் அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டு அதற்கப்புறம் இந்த ஒரு பொருட்களை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டுங்க. நிச்சயமா இதனுடைய பலனானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை நீங்க தனித்தனியா கட்டுவதற்கு உங்களுக்கு சிரகம் சிரமமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டு பூஜையில ஒரு சிவப்பு நிற மூட்டை, சிவப்பு நிற துணியை ஒண்ணு எடுத்துக்கோங்க. சின்ன அளவுக்கு இருக்கக்கூடிய சிவப்பு நிற துணியை எடுத்துக்கொண்டு அதுல முதலாவதாக வேப்பிலையை வைங்க. வேப்பிலையை வைத்து விட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் கிழங்கு, அதனையும் நீங்க உங்க வீட்டுல ஒண்ணு இருந்தாலும் சரி ரெண்டு இருந்தாலும் சரி மஞ்சள் கிழங்கோ மஞ்சள் கட்டியவோ அதனையும் சேர்த்து கொண்டு மூன்றாவதாக எலுமிச்சையும் அதனுடன் சேர்த்து மிளகாய் இருக்கல்லவோ அதனையும் அந்த சிவப்பு நிற துணியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு சாம்பிராணியாக இருந்தாலும் சரி குங்கிலியமாக இருந்தாலும் சரி அதனையும் அதனுடன் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு பொருளையும் அதனுடன் சேர்த்து அந்த சிவப்பு நிற துணியை நீங்க சிவப்பு நிற நூலால் அல்லது மஞ்சள் நிற நூலால் கட்டி கொள்ளுங்கள். கட்டி அதை உங்க வீட்டு பூஜையில வைத்து இந்த மந்திரங்களை கூறி நீங்க முருகப்பெருமானையும் அம்பாளையும் மனதார நினைத்து வழிபடுங்க. வழிபட்டு விட்டு அதற்கப்புறமா இந்த ஒரு பொருளை எடுத்து நீங்க கொண்டு போய் உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல மாலையில கட்டினாலும் சரி இரவுல கட்டினாலும் சரி எப்பொழுது கட்டினா கட்டினாலும் சரி குளித்து முடித்து விட்டு சுத்தமாக இருக்கும் பொழுது இந்த ஒரு செயலை செய்யுங்க. இரவு முடிவதற்குள் இந்த ஒரு செயலை எப்படியாவது உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல நீங்க கட்டி விடுங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இதை மட்டும் நீங்க செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது காத்து கொண்டிருக்கிறது. இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. இதனால் உங்களுடைய வீட்டுக்குள்ள எந்தவித கெட்ட சக்திகளும் நுழையாமல் பார்த்துக்கொள்ளும். எனவே தவறாம இதனையும் நீங்க செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.